ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். சுவையும் ஆரோக்கியம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி masala ulundhu vadai தான் செய்ய போகிறோம். உளுந்து வடை, உளுந்து வந்து ஊற வச்சு எப்படி அரைக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இதை பாருங்கள். இப்போ நான் உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம எப்படி அதை மசாலா போட்டு எப்படி கலக்கி எப்படி நம்ம போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கை பச்சரிசி மாவு, மிளகு, சீரகம், மல்லி, வரமல்லிங்க, அது ஒன்றா ரெண்டாக மிக்சியில் அரைச்சிருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை, இஞ்சி, இதை வந்து எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பூண்டு தட்டி வச்சுருக்குறேங்க, அதையும் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் போட்டாச்சுங்க. உப்பு தேவையான அளவு நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு பத்தலைனா கூட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு டம்ளரில் இந்த மாதிரி நூல் கட்டியிருக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். பவுலில் வந்து இந்த மாதிரி கட்டி போட்டிருப்பேன். நம்ம எதில் வேணாலும் பண்ணலாம். இப்போது டம்ளரில் கொஞ்சம் லேசாக தண்ணி, லேசாக குண்டால தண்ணி வச்சு லேசாக அதில் முக்கிட்டு இதில் போட்டு எடுக்கலாம்.
மசால் வடை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உளுந்து வடையை சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், சூப்பரான மசாலா உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.